திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் தொடங்கிவிட்டது. திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டிய நேரம் தொடங்கிவிட்டது. நானே மலைகள், நானே நட்சத்திரங்கள், நானே அண்டங்கள், ஆன்மாவின் ரகசியங்கள். ஆன்மீகத்தின் பயன் இதுதான். வழிபாட்டின் நோக்கமும் இதுதான். சிவத்தை உணர்ந்து சிவமாக மாறிப்போவதுதான் பக்தியின் உச்சம். அந்த நிலைக்கு உயர வழிபாடும் பக்தியும் வழிகாட்டுகின்றன. திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பதிவு. என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணைதுணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வேதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். எம் பெருமானின் அருளால் உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு பதிவில் இணைவோம்.